ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேமியா கேசரி செய்யலாங்க. ஒரு பாக்கெட் சேமியா எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த பிராண்டு தான் வறுமைச்செல்லிங்க. பாயாசத்துக்கு போடுறது நல்லா கெட்டியாக இருக்குங்க. ஒரு பாக்கெட்டுக்கு 3 அச்சு வெல்லம் போதுங்க. இங்கே பாருங்கள், காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேங்க அரை டம்ளராக. முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு நெய் ஊற்றுறேங்க. நெய் சூடாகிடுச்சுங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு செவந்துருச்சுங்க. திராட்சை சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இதை வேறு பாத்திரத்துக்கு எடுத்துக்கிறேங்க. முந்திரி திராட்சையும் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அதுலேயே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. சேமியாவை சேர்த்து வறுத்துக்கலாங்க. சேமியாவும் வறுபட்டுருச்சுங்க. இதையும் ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துடுறேங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. 1க்கு 1.5 வீதம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ சேமியாவை சேர்த்துக்கலாங்க. தண்ணியோட அளவில் வெள்ளை கரைசலையும் சேர்த்துக்கணுங்க. இது அரை டம்ளர் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே குறைச்சி ஊற்றிக்கணுங்க. இப்போ இந்த வெள்ளை கரைசலை ஊற்றிக்கலாங்க. வெல்லம் சேர்த்து செய்கிறனால நமக்கு கலர் தேவையில்லைங்க. நம்ம சேனலில் ரவா கேசரியும் செஞ்சுருக்கேங்க. வெல்லம் சேர்த்து விருப்பம் உள்ளவங்க பாருங்கள்.
கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. வெல்லம் சேர்த்து செஞ்சுருக்கனால ரொம்ப ஹெல்த்துங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.